இந்த வீடியோவில் இந்த கருப்பு உளுந்து, அதாவது நம்ம ஏரியாவில் நெத்துன்னு சொல்லுவோம், உளுந்த நெத்து. உளுந்த நெத்தை நம்ம அந்த குலையோடு அறுத்து வச்சுருக்கோம். இதை எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முன்னாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைகளாலேயே இந்த பயிரை மாத்திரம் பறிச்சுட்டு வந்துடுவோம். அங்கே பறிக்க வரவங்களுக்கு 3ல் ஒரு பங்கு வச்சு அவங்களுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம அந்த கட்டையாலேயே அடித்து அதெல்லாம் காற்றுல எடுத்துட்டு இந்த தூசியை பிரித்து எடுப்போம். இப்போ எல்லாமே டெக்னாலஜி வளர்ந்ததுனால எந்திரமாயிட்டு அது எப்படி நம்ம பிரித்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீடியோவில். இதுதான் அந்த வண்டியோட ஓனரு. இவரோட நம்பரையும் நம்ம ஃபஸ்ட்டு மெசேஜ்லேயும் கொடுப்போம், கமாண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும், அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க நம்ம ஏரியாவில் இருந்தீங்க, அதாவது அம்பாசமுத்திரம் திருநெல்வேலியில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிடுங்க. இப்போ எப்படி பிரிக்காங்கங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வயலில், அதாவது ஒரு ஏக்கரில் பறித்த உளுந்து தான் இது. இதை பறித்து நம்ம அறுத்து எடுக்கவே 4 நாள் ஆகிட்டு இதிலேருந்து நமக்கு எத்தனை கிலோ உளுந்து கிடைக்க போகுது என்னங்கிறது தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரும் 4 சென்ட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இடம். இதில் நமக்கு ஒரு 100 கிலோவுக்கு உள்ளே தான் கிடச்சிது. ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் மழையில் சேதமாயிட்டு நம்ம 2 வீடியோவாக இதை எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம அடிக்கிறதை தான் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் மற்ற டீட்டெயில் எல்லாம் ஃபுல்லாக கொடுக்குறேன். எப்படி நம்ம உளுந்தை பிரித்து எடுக்கிறோங்கிறத பாருங்கள். நம்ம சேனல் அப்படியே இந்த மாதிரி அடிக்கடி விவசாய வீடியோக்கள் வரும். இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது பார்ட்டாக நம்ம அந்த உளுந்தடிக்கிறதையே அடுத்த வீடியோவாக பார்க்கலாம்.
குறைச்சி போடுங்க, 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 போடாங்க.